வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல் அடுத்தது சூப்பரான ஒரு சைட்டு பார்க்குறேங்க. இந்த சைட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. ஆமாம், ஒரு ஏக்கரில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, போர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது அடி ஆழ உள்ள ஒரு போர் இருக்குங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர். ஆமாங்க, பாருங்கள், சாயில் வந்து ரெட் சாயில் தான் சார். எனக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி மூணு லட்சத்தில் ஒரு ஒரு ஏக்கராக இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. இது வந்து கரெக்டாக இருபத்தி மூணு லட்சம் ரூபாயில் ஒரு ஏக்கருங்க. ஆமாம், இது ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா போர் ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு அழகான ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று கட்டியிருக்காங்க, சிமெண்ட்டு சீட்டு, இதில் சில்வர் சீட்டில். இப்போ சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். இது ரோடு ரோடு வந்து மண் ரோடு தாங்க. ரோடு மண் ரோடுனா எவ்வளோ தூரம்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மீட்ரு தூரத்தில் தாங்க அந்த ரோடு இருக்குது. அது வந்து பொது ரோடு தான். பொது ரோடுனா மெய்க்கால் புறம்போக்குள்ள அந்த வழி வந்து ஃபார்ம் பண்ணி கொடுத்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் ரோடு இந்த சைட்டுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே மெய்க்கால் புறம்போக்கு தான். ரோடு ஃப்ரண்டேஜில் எல்லாருக்குமே இருக்குது. நமக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து காணிக்கல். இந்த காணிக்கல் வந்து இது வந்து ஃப்ரண்டேஜில் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த காணிக்கல்லிருந்து முன் பக்கம் தான் வந்து ரோடு இருக்குது. லாஸ்ட்டை வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக அந்த ரோடு காட்டுறேன். இதோடைய சென்ட்டின் ஒரு விலை வந்து அதை டோட்டலாக வந்து இருபத்தி மூணு லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தி மூணு லட்சம் அதிகம் வந்து நெகோசியபிள் வந்து இருக்காது. ஓரளவுக்கு லைட்டாக நெகோசியபிள் இருக்கும், பேசிக்கலாம் கண்டிப்பாக. நேரடியாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசும்போது பேசிக்கலாங்க. இது வந்து உத்திரமேரூர் ரிஜிஸ்டரில் இருக்குது. நமக்கு உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் வரும் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் வருங்க. ஆமாங்க, தார் ரோடு தார் ரோடு பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கர் விரும்புகிறவங்க இந்த சைட்டை வந்து கண்டிப்பாக ரொம்ப லைக் பண்ணலாங்க. ரெட் சாயில் மண்ணில் ஒரு ஏக்கர் கிடைக்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயம். அது ரொம்ப கம்மி லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? கரெக்டுங்களா? இது உத்திரமேரூர் ரிஜிஸ்டரில் இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கிறதுன்றது பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம், ரைட்டுங்களா? வாங்க, அடுத்தது இந்த சைட்டுக்கான வழியை எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. பக்கத்தில் வந்து மெய்க்கால் புறம்போக்கு இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது. அது வந்து இவங்களோட அனுபவத்தில் தாங்க இருக்குது. அதுக்கு வந்து எந்த ஒரு பைசாவோ எதுவுமே தேவையில்லை. அந்த அனுபவத்தில் இவங்க அனுபவிக்கும் போது அதையோடய சேர்த்து நம்ம வந்து அனுபவிச்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், அது வழி. அந்த வழி நேராக வந்து இந்த சைட்டுக்கு போகுது. பக்கத்தில் இருக்க இன்னும் ரெண்டு மூணு சைட்டுக்கிட்ட போகுதுங்க. இதுதான் வந்து வழி, ரைட்டுங்களா? மழை காலத்தில் கூட வரலாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சைட்டு தான். பாருங்கள், இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, பைக்கு போகுது. கரெக்டாக அங்கேருந்து நமக்கு பார்த்தோம்னா ஒரு இருபது மீட்ரு தாங்க, இருபது இருபத்தஞ்சி மீட்டரில் தாங்க இருக்குது சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா முன்னாடி இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போய் சைட்டை காட்டுறோங்க. ஓகே, நன்றி.